வேலைக்கே போகாமல் ஒரு மாதத்துக்கு என்னால் ஒரு 5000 ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு உடனே எனக்கு அதில் ஒரு ஆர்வம் வந்துருச்சு. வீட்டிலேருந்தே கற்றுக்கோங்க, உங்களோட ஃப்ரீ டைமில் கற்றுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கற்றுட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது இந்த மாதிரி உங்களால் ஏர்னிங்ஸ் பண்ண முடியும். அது எந்த மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ ஒரு நாளைக்கு ஒரு 8 பேர் இதை படிக்கிறாங்க அப்படின்னா எனக்கு 2 விஷயம் தெரியும் போது அது 16 பேராக உற்பத்தி ஆகிறாங்க. அப்போ என்னுடைய வருமானம் அது பெருசாகுது. அவங்க வீட்டில் இருந்து அவங்களுக்கான இன்கம் வரும்போது, அவங்களுக்கு வேறு ஆர்டர்ஸ் வரும்போது அதை அவங்க தெளிவாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்களால ஸ்ட்ராங்கான ஒரு வருமானத்தை பார்க்க முடியுது. இது வரைக்கும் என்ன சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மேடையில் ஜென்ஸுக்கு ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். வணக்கம், நான் உங்கள் Dhivya Vijay, Divya arts and crafts. So இப்போ வந்து நம்ம ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், இப்போ இருக்கிற ட்ரெண்டில் ரொம்ப அதிமுக்கியமான ஒரு டாப்பிக்கில் இருக்கோம். பெண்கள் ஏன் குடும்பத்திற்காக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய டாபிக். பெண்கள் ஏன் குடும்பத்துக்கு சம்பாதிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனால சந்தோஷம் கிடைக்கும். ஹஸ்பண்டோடைய பாரத்தை வந்து பாதி இல்லை முழுசாவே நம்ம வந்து குறைக்கலாம். ஸோ அந்த பாரத்தை நம்ம முழுசாக குறைக்கும் போது என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஃபேமிலியில் ஆப்வியஸ்லி நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்கன்னா குழந்தைங்களும் ரொம்ப ஆரோக்கியமாகவே வளருவாங்க. அதே சந்தோஷம், அதே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க வாழ்வாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சொஃபிஸ்டிகேட்டடான லைஃப், சொஃபிஸ்டிகேட்டடுன்றது ஆடம்பரம் கிடையாது. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையாக நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு குடும்பத்தில் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கிற அந்த ஈகோ, நான் கேட்குறத அவங்க வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் வாங்கணும்னு சொல்கிறத அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸில் தான் வந்து வரும். அந்த சம்பாத்தியம் அப்படிங்கிறத 2 பேரும் பண்ணும்போது என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இதுதான் வருமானம், இந்த வருமானத்தை வச்சு நம்ம இந்த பொருள் வாங்க முடியும், இந்த பொருளை கண்டிப்பாக நம்ம இந்த வருமானத்தை வச்சு வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்து 2 பேருக்குமே தெரிய வரும். லைக் வந்து ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டோட இன்கமும் அவங்களோட இன்கமும் தெரியறதுனால நம்மளால் இந்த விஷயத்த நம்மளால் வாங்க முடியும், வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்த இடத்துல வர்றதுனால எதிர்பார்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாயிடும். எதிர்பார்ப்புகள் கம்மியாகும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து 2 பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் பெண்கள் வந்து சம்பாதிச்சுட்டா இருந்தாங்க, அப்போல்லாம் வந்து ஆம்பளைங்க தான் சம்பாதிச்சாங்க, பெண்கள் வந்து எங்கே சம்பாதிச்சாங்க, அப்போல்லாம் அவங்க சந்தோஷமாக வாழலையா அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்போது வந்து எல்லாமே ஆர்குமெண்ட்ஸில் இல்லைன்னா இப்போ எல்லாமே வந்து ஒரு ஒரு டாப்பிக்காக நம்ம பேசலாம். பட் அன்னைக்கு இருந்த வாழ்க்கை முறையும் வேற, அன்னைக்கு இருந்த விலைவாசிகளும் வேற. இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு கண்டிப்பான முறையில் 2 பேருடைய இன்கம் ஒரு ஃபேமிலிக்கு இருந்தே ஆகணும். அந்த இன்கம்மை நம்ம எப்படி கொடுக்கணும்?
எப்படி கொடுக்க முடியும்? நான் படிக்கலை, எனக்கு வந்து வேலை வேறு தொழில் எனக்கு தெரியாது, எனக்கு எந்த வருமானமும் இல்லை, நான் படிச்சிருக்கேன், நான் ஒர்க்குக்கு போகணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து விட மாட்டேங்கிறாங்க, குழந்தைங்க இருக்காங்க, பார்க்க முடியல, ஈவன் இன்னும் வந்து எனக்கு குழந்தையே இல்லை, நான் அந்த ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறதுனால எனக்கு அதிக எக்ஸ்பென்சஸ் ஆகுறதுனால அதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால நான் எந்த ஒரு விஷயத்துலையும் சிந்தனைகளை கொண்டு போக முடியலன்னு நிறைய விஷயங்கள்னால வேலைக்கு போகிறத தவிர்க்கிறதுக்கு பெண்கள் சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருமானத்தை கொடுக்கறதுக்கு ஒரு படிப்போ ஒரு திறமையோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸோ நமக்கு வந்து முக்கியம் கிடையாது. எது முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விடாமுயற்சி. அந்த எண்ணங்கள் வந்து நம்ம மனசில் ஓடிட்டே இருக்கணும். நானும் சம்பாதிக்கணும், ஏதாவது ஒரு இன்கம்மை என் குடும்பத்துக்கு கொடுக்கணும், என்னால் எது முடியுமோ அதை செய்யணும், என்னோட குடும்ப சூழ்நிலை இதுதான், என்னுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸ் இதுதான், என்னுடைய நேரம் இப்படி தான், ஒரு குடும்பத்தில் எனக்கு 24 மணி நேரத்தில் எனக்கு இவ்வளோ நேரம் இருக்குது, இவ்வளோ நேரம் மிச்சம் இருக்கிறது நான் எப்படி காசாக்குறது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். நிறையா லேடிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, படித்து ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்த்தா மட்டும்தான் வருமானம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதுக்கு ஒரு முன்னுதாரணம் தான் திவ்யா ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ். நான் திவ்யா ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இந்த நிறுவனம் இன்னைக்கு நேற்று வந்த விஷயம் கிடையாது. ஆல்மோஸ்ட் ஒரு 22 இயர்ஸாக விடாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே அந்த திவ்யா ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ் அப்படின்ற ஒரு பேரை வந்து கட்டி காத்துட்டு வந்திருக்கேன், வளர்த்துருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லார மாதிரியும் அந்த before marriage after college days, அதாவது காலேஜ் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற தருணங்களில் வந்து காலேஜில் ஒரு ஷார்ட் டேர்ம் கோர்சஸாக படித்த ஒரு கிராஃப்ட், அந்த பெயிண்டிங்ஸ், இந்த ஆர்ட், இதை எல்லாத்தையும் கூட ரொம்ப நேர்த்தியாக பண்ணுறதையே என்னோட வழக்கமாக வச்சுருந்தேன். ஸோ அது வந்து அங்கே இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போய் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு ஆரம்பித்தாங்க. அதில் வேலைக்கே போகாமல் ஒரு மாதத்துக்கு என்னால் ஒரு 5000 ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு உடனே எனக்கு அதில் ஒரு ஆர்வம் வந்துருச்சு. இதை ஏன் நம்ம வந்து செய்யக்கூடாது, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்களுடைய கம்யூனிட்டியில் வேலைக்கெல்லாம் அனுப்புவாங்களா அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. அப்படி இருக்கையில நம்மளை கண்டிப்பாக வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. நான் சொல்கிறது ஒரு 22 இயர்ஸ்க்கு பிஃபோர் வேலைக்கும் அனுப்ப மாட்டாங்க. அப்போது நம்மளும் ஏதாவது ஒரு வருமானம், ஹஸ்பண்டு குழந்தைங்க அப்படிலாம் நான் அப்போ யோசிக்கலை. எனக்குன்னு ஏதாவது ஒரு வருமானம் இருந்ததுன்னா எங்கள் அம்மாவுக்கு நான் பிடிச்சது எல்லாமே செய்யலாமே, எங்கள் அப்பாவுக்கு நான் நினைக்கிறது எல்லாமே செய்யலாமே அப்படின்னு ஆரம்பித்த ஒரு விஷயம் அது டெவலப் அப்படியே, அதாவது ஒரு விஷயம் பெருசாக வரணும் அப்படின்னா அதில் விடாமுயற்சி வந்து ரொம்ப இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை கற்றுட்டோம், அதை மட்டுமே செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குண்டுச்சட்டில் குதிரை ஓட்டுற மாதிரி நம்ம அதையே பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பெருசாக டெவலப் ஆகி வர முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம்னா, ஒரு விஷயம் கற்றுக்குறோமா, அதை சொல்லி கொடுக்கையில 4 பேருக்கு அது பிடிக்குது அப்படிங்கல இது சம்மந்தமான வேறு விஷயங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ வேறு விஷயங்கள் கற்றுக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க எல்லாரும் ஏன் இது இதே மாதிரி அதுவும் ரொம்ப நல்லா இருக்கா, அந்த ஆர்ட்டும் நல்லா இருக்கு, எனக்கு அதை சொல்லி கொடுங்க அப்படின்வாங்க. அப்போ ஒரு நாளைக்கு ஒரு 8 பேர் இதை படிக்கிறாங்க அப்படின்னா எனக்கு 2 விஷயம் தெரியும் போது அது 16 பேரை உற்பத்தி ஆகிறாங்க. அப்போ என்னுடைய வருமானம் அது பெருசாகுது. அதுவும் இல்லாமல் அதை நம்ம வந்து ஒரு சின்ன ஊரில் யாருக்குமே அந்த ஆர்ட் பற்றி தெரியாமல் இருக்கையில் நம்ம ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் செய்யும் போது அது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஸோ சின்ன ஊரில் இருக்கும் போது எங்களுக்கு வந்து அது பெருசாக பிரபலம் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் ஆஃப்டர் மேரேஜ் நான் சென்னைக்கு வரேன். சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் நான் எடுத்த ஆயுதமும் அதே கைத்தொழில் தான். ஸோ சென்னை ரொம்ப பெரிய பிரம்மாண்டமாக எனக்கு தெரியுது, ரொம்ப மிரட்சியாக இருக்குது, எனக்கு வர்றதுக்கே பயமாக இருக்குது. மனுஷங்களோட எனக்கு வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறதே ரொம்ப பயமாக இருக்குது. Because நான் ஒரு பரமக்குடி அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர்லேருந்து நான் வரேன். இங்கே இருக்கிற கல்ச்சர், இங்கே இருக்கிற மக்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அப்போது நான் கொஸ்டின் பண்ணுறேன், எந்த மாதிரி நம்ம வந்து சர்வை பண்ண முடியும், நான் பண்ணுறேன் இதெல்லாம் பண்ணுறேன்னு எப்படி நான் வந்து தெரியப்படுத்துறது உலகத்துக்கு அப்படின்னு கேட்டதான் என்னோட ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க, உனக்கு என்ன தோணுதோ அதை செய்யறத நம்ம வந்து நம்ம பாணியில் நம்ம சொல்லுவோம், பிடிச்சவங்க வரட்டும் அப்படின்னு ஆரம்பிச்சதுதான். நேற்று கற்றுட்டு இன்னைக்கு கிளாஸஸ் எடுத்து இன்னைக்கு பெரிய லெவலில் வளர்ந்துருக்கோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக விடாமுயற்சி தான். செய்ய செய்ய எப்படி சொல்கிறதுனா, செந்தமிழும் நாப்பழக்கமும் சித்திரமும் கைப்பழக்கமும் சொன்ன மாதிரி எங்கள் அம்மா அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை செய்ய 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 ப்ராக்டிஸ் வரும், பர்ஃபெக்ஷன் வரும், ஸ்பீடு வரும், எல்லாத்துக்கும் மேலே எந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்தாலும் நம்மளால செயல்படுத்த முடியுன்ற ஒரு தைரியம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நானும் சொல்வேன், நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல டேலண்ட் இருந்திருக்கும், நமக்கே தெரியாத ஒரு விஷயங்கள்ல டேலண்ட் இருந்திருக்கும். கேமரா, ட்ரைபேட், சோஷியல் மீடியாவில் இருக்கிற நம்மளுடைய எபிலிட்டி, இது மட்டும் போதும். இன்னைக்கு வந்து ரொம்ப ட்ரெண்டியாக நம்மளால சமாளிக்கும். எனக்கு எதுவுமே தெரியாது, அது கூட தெரியாதுன்னு யாருமே சொல்லவே முடியாது. Because Android phone இல்லாதவங்க யாருமே கிடையாது. ஸோ ஒரு ஃபோனில் நம்ம கேப்சர் பண்ணி நம்மளே எடிட் பண்ணி இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்னு அதில் நம்ம ஷேர் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் என்னைக்காவது ஒரு நாள் யாராவது ஒருத்தவங்க நம்ம தேடி வரும்போதும் கூட அந்த விஷயத்தை நம்ம தெளிவாக பண்ணும்போது நமக்கு வந்து அது ரெகுலர் ஆகும் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை. அப்படித்தான் இன்னைக்கு இந்த கிளாஸஸ்ஸு, இந்த ஆர்ட்டு, இதெல்லாமே உலகம் பூரா ஸ்ப்ரெட் ஆனிச்சு. உலகம் பூரா ஸ்ப்ரெட் ஆனிச்சு அப்படின்னா எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆர்ட்டை என்ன சார்ந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி ஒரு கம்ஃபர்ட்டாக நான் வந்து எப்படி வந்து இது சோஷியலுக்கு கொண்டு வரேன், சோஷியல் மீடியாவில் கொண்டு வரேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேருந்தே கற்றுக்கோங்க, உங்களோட ஃப்ரீ டைமில் கற்றுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கற்றுட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது இந்த மாதிரி உங்களால் ஏர்னிங்ஸ் பண்ண முடியும். அது எந்த மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோர்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னா படிக்கிறவங்களுக்கு நேர்த்தியான வேலைப்பாடுகள் சொல்லித்தரோம். அந்த வேலைப்பாடுகளை கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்ஸ் எப்படி வந்தாலும் உங்களுக்கு செய்ய முடியுன்ற தகுதி அவங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அந்த தகுதி அவங்க வளர்த்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருந்து அவங்களுக்கான இன்கம் வரும்போது, அவங்களுக்கு வேறு ஆர்டர்ஸ் வரும்போது அதை அவங்க தெளிவாக செஞ்சு கொடுக்கும்போது அவங்களால ஸ்ட்ராங்கான ஒரு வருமானத்தை பார்க்க முடியுது. ஸோ வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு இந்தியாவிலேருந்து ஒரு நேர்மையாக ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆட்கள் கிடைச்சா அவங்களுக்கு இருக்கிற நேரத்தை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறதுனால தான் வெளிநாடுகள்லையும் ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இருந்துட்டு இருக்காங்க. இப்போது வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் சம்பாரிச்சிட்டீங்க, நீங்கள் சொல்லிக் கொடுத்த உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களும் அவங்களால முடிஞ்ச அப்படிங்கிறத நான் 22 வருஷமா செஞ்சுட்டு வர்ற விஷயத்த 2 மாசத்துல யாராலும் செயல்படுத்த முடியாது இல்லையா? ஆனாலும் என்னோட வழியை பின்பற்றிட்டு வர ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களாலும் முடிஞ்ச ஒரு வருமானத்தை குடும்பத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த வருமானம் எப்படி வந்து பெருசா தொடர்ந்து வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பா விடாமுயற்சி, விடாமுயற்சி, விடாமுயற்சி. அந்த விடாமுயற்சி இல்லை. நிறைய பேர் என்ன நினைப்போம்னா, ஒரு விஷயத்தை கற்றுப்பாங்க, கற்றுட்டு இருக்கையில எனக்கு வந்து முதுகு வலிக்குது, எனக்கு வந்து குறுக்கு வலிக்குது, எங்கள் மாமனாருக்கு உடம்புக்கு முடியல, அது இதுன்னு ஃபேமிலியில் இருக்கிற இஷ்யூஸையும் அவங்களுக்கு வர்ற வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸையும் டிப்ரெஷன்ஸையும் ரீசன்ஸாக சொல்லி அதை கிவ் அப் பண்ணுவாங்க. Never ever give up. அதுதான் இந்த ஒரு விஷயத்தில் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதில் இருக்கிற ஒரு பெரிய தாரக மந்திரமே அதுதான். எந்த சூழ்நிலைகளையும் உங்களுடைய பேஷனை, உங்களோட விடாமுயற்சியை சும்மா வந்து அவங்க அதை சம்பாதிக்கிறாங்க அதனால அதை நம்ம பார்க்கலாம், இதில் அவங்க சம்பாதிக்கிறாங்க இதில் நம்ம பார்க்கலாம், இதில் அதை சம்பாதிக்கிறாங்க, நமக்கு என்ன வரும், நமக்கு என்ன பிடிச்சிருக்கு, நம்ம எப்படி சொல்றது, நாடி நரம்பு எல்லாத்துலேயும் ஒரு விஷயம் ஓடி இருக்கும் இல்லையா, அது எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு அந்த விஷயத்தை தெளிவாக விடாம செஞ்சிட்டே இருக்கும் பட்சத்துல ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா பெரிய பெரிய சந்தோஷம் எல்லாரோட வாழ்க்கையிலையும் வரும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பெண்கள் சமுதாயத்துல சாதிக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க தனிப்பட்ட முறையில இருந்து சாதிச்சா மட்டும் போதுமா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அதுக்கு சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு என்னோட ஹஸ்பண்ட், என்னோட அம்மா, என்னோட அப்பா, என்னோட குழந்தைங்க எல்லாரும் ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்தாங்க. இனிஷியல் ஸ்டேஜஸ்ல என்னுடைய அக்கா ஹஸ்பண்ட் தான் என்னோட பெயிண்டிங்ஸை வெளிநாட்டுக்கு கொண்டு போய் நான் சேல் பண்ணி தரேன் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய ஸ்டேஜஸ்க்கு அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட் சோஷியல் மீடியாவில் நீ பண்ணுற விஷயத்த பாதுகாப்பான முறையில், அதாவது நமக்கு எது சரி எது தப்பு எப்படி வரும் அப்படின்ற ஒரு பயம் இல்லாமல் நான் உனக்கு பக்கபலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் வர சோஷியல் மீடியாவில் வர எல்லா ஒர்க்கையும் என்னோட ஹஸ்பண்ட் இது நல்லது, இது தப்பு, இது கெட்டதுன்னு சொல்லிட்டு full and full backbone of Divya arts and கிராஃப்ட்ஸாக இருந்துட்டு இருக்காங்க. அம்மா அப்பா அவங்கள சொல்லவே வேண்டாம். அவங்களுடைய மாரல் சப்போர்ட் இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் நான் இந்த ஒரு ஸ்டேஜில் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. இதுதானுங்க வேணும் ஒரு ஃபேமிலிக்கு. நம்ம எதிர்பார்க்குற விஷயமும் அதுதான். ரொம்ப பெருசாக கோடி ரூபாய் சம்பாரிச்சு நம்ம வந்து மென்டல் ப்ரெஷர் ஆகி டென்ஷன் ஆகி இருக்கணுன்ற அவசியம் இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த குழந்தைங்களை பார்த்துட்டு, குழந்தைங்களுக்கு நல்லொழுக்கத்தை சொல்லி கொடுத்து, குழந்தைங்களை பக்கத்துலேயே வச்சிருந்து, வீட்டில் ஹஸ்பண்ட் பார்த்து, அம்மா அப்பா கூட இருந்து நம்மளுடைய பேஷனை நம்மளுடைய லெஷர் டைமில், ஃப்ரீ டைமில் அதை வந்து ஒரு வருமானமாக ஆக்குறது தவிர வேற என்ன பெருசாக சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது வரைக்கும் என்ன சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய உறவுகள் சம்பாரிச்சிருக்கேன், நிறைய contacts all over the world, எல்லா இடங்கள்லையும் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ நிறைய students all over the world இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட் தான். கண்டிப்பாக அப்படி வந்து எல்லாரும் நம்மளை தேடி வந்திருப்பாங்க. இது எதுவுமே நான் செய்யாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இவ்வளோ விஷயங்கள் எனக்கு நடந்திருக்குமான்றது தெரியல. 2 கின்னஸ் ரெக்கார்ட்ஸ் வாங்கியிருக்கேன், நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன், நிறைய மேகசின்ஸில் வந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு வீட்டிலேருந்து பண்ணுற ஒரு குடும்ப பெண்ணுக்கு ஒரு பெரிய பெரிய அங்கீகாரம் தான். பட் என்னுடைய அவமானங்களையும் என்னுடைய அந்த சுனாமி தாக்குதலையும் நான் வந்து அடித்து சிக்ஸர் ஆக்கிட்டேன் அப்படிதான் நம்ம சொல்லலாம். லைக் வந்து அந்த விஷயங்களை பற்றி நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம், நம்ம வந்து அதை பற்றியே அதுலேயே இருந்தோம் அப்படின்னா அதுக்கான தீர்வு, அந்த அவமானங்களுக்கான தீர்வை வந்து நம்ம யோசிக்கவே முடியாது. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்த நேரங்களில் ஏன்னா வந்து என்னை அவமானப்படுத்தினவங்களுக்கு நான் சொல்ல விரும்பப்பட்டது என்னென்னா, நான் வாழ்க்கையில் ஜெயிச்சு காமிக்கணும். ஸோ அது இன்னைக்கு நிறைய லேடிஸ்க்கு இருக்கும். நீங்கள் சராசரியாக நீங்கள் உங்களையே அந்த கேள்வி கேட்டு பாருங்களேன், இப்படி உன்னை அசிங்கப்படுத்துறாங்களே, உனக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணவே இல்லையான்னு. கண்டிப்பாக பெருசாக வந்து ஆகணும். அந்த பெருசாக வந்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நான் வந்து ஆயுதமாக எடுத்திருக்கேன். இது வந்து லக்குலையோ இல்லாட்டினா இது வந்து யாரோ தூக்கி இருந்தாங்க இது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா சொன்னால் நான் அதை ஏற்றுக்கிறவே மாட்டேன். இதுக்கு பின்னாடி எத்தனை நாட்களுடைய தூங்காத இரவுகள் இருந்திருக்கும், எவ்வளோ கண்ணீர் இருந்திருக்கும், இதுக்காக நான் எவ்வளோ உழைச்சிருந்திருப்பேன், எவ்வளோ நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். என்னுடைய ப்ரெக்னன்சி பீரியட் கூட என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியாமல் தான் என்னுடைய கிளாஸஸ் போயிட்டு இருந்துச்சு. ஆஃப்டர் டெலிவரி கூட பணம் வாங்கிட்டோம், நம்ம கிளாஸஸ் எடுத்து தான் ஆகணும், அங்கே நம்ம ரீசன்ஸை சொல்லக்கூடாது. அந்த நேரங்களில் நான் இன்ஸ்பைரிங்காக என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்தது இன்றைக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க, மேம் நீங்கள் வந்து ரீசன்ஸ் சொல்லாதீங்கன்னு சொல்லுவீங்க, because நீங்களே ரீசன்ஸ் சொல்ல மாட்டீங்க, அப்படி இருக்கையில நாங்கள் அந்த ரீசன்ஸை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பைரிங்காக விஷயங்கள் சொன்னால் மட்டும் பத்தாது, அடுத்தவங்க இன்ஸ்பயர் ஆகிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய நிறைய டெடிகேஷன்ஸ். எல்லாரோட ப்ரெக்னன்சி பீரியடும் எவ்வளோ டெரராக இருக்கும் அப்படின்னு எல்லா லேடிஸ்க்கும் தெரியும். நம்ம சொல்லலாம் ஸ்மூத்தாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும், ஜாலியாக இருக்கணும், கண்டிப்பாக கிடையாது. ஹார்மோனல் சேஞ்சஸ்லேருந்து நம்ம பாடியில் வர சேஞ்சஸ்லேருந்து ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நிறைய விஷயங்கள் நம்ம ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் எல்லாத்துக்கும் மேலே ஒரு mental stress and mood swing இருக்கும் பாருங்க. அது எல்லா நேரத்தில் கூட இல்லை நான் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும், இது எனக்கு கடவுள் கொடுத்துருக்கிற வாய்ப்பு, இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தியே ஆகணும் அப்படின்னு ஒவ்வொரு தருணங்களையும் விடாமல் முத்து முத்தாக ஆக்குனதான் இன்னைக்கு வந்து ரொம்ப அழகான ஒரு முத்து மாலையாக இந்த சபைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மேடையில் ஜென்ஸுக்கு ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். பெண்கள் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, பெண்களும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்களுடைய சப்போர்ட் இருந்தால் அவங்க வந்து ரொம்ப உயரத்துக்கு வருவாங்க. உங்களோட குடும்ப பாரத்தை சரிக்கு சமமாக அவங்களால குறைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து நான் கண்டிப்பாக இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணை வந்து ரோட்டில் தனியாக நடக்கிறதுக்கும் ஒரு ஆணோட துணையோடு நடக்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த சப்போர்ட்டை ஃபேமிலிக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் சந்தோஷமாக இருந்து குடும்பமும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான 100% வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நினைப்பேன். அதே நேரத்தில் பெண்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா never ever give up. So கண்டிப்பாக எந்த சூழ்நிலையிலும் உங்களோட பேஷனை ரீசன்ஸாக சொல்லி கிவ் அப் பண்ணாதீங்க. Never ever give up. கண்டிப்பாக நம்மளும் ஒரு ஷைனிங் ஸ்டார்ஸாக இந்த வேர்ல்டில் ஒழிக்கலாம். Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.